வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. நம்ம Pallikiranai Rajalakshmi நகரில் ஒரு Property பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் Pallikiranai ஜங்ஷனில் நிற்கிறோம். இதுதான் நம்ம Pallikiranai ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே போனால் நம்ம பார்க்கக்கூடிய Property வந்துடும். இந்த மஞ்சள் கலர் பில்டிங் தான் நம்ம Pallikaranai Chennai corporation office. இது Velachery to Pallikaranai main road. இந்த சரௌண்டிங்ஸை நல்லா பார்த்துங்க. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய Property. இந்த ப்ராப்பர்ட்டியாண்ட நீங்கள் ஃப்ளட்டு நின்றுதுன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நின்ன இடம் தான், ஃப்ளட் அஃபெக்ட் ஆன இடம் தான் இது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஃப்ளட்டு வந்துன்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 ஃபீட் வரைக்கும் வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு 3 ஃபீட் வரைக்கும் ஃப்ளட் அஃபெக்ட் ஆகிருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய Property வந்து பார்த்திங்கன்னா 1830 சதுரடி. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா 26 அடி, பேக் சைடும் 26 அடி. லென்த்தில் மட்டும் ஒரு 1 ஃபீட் வித்தியாசம் இருக்கும். ஒரு சைடு 74 அடியும் ஒரு சைடு 73 அடியும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த Property ஒரு எப்படியும் ஒரு 3 கிரவுண்டு இருக்கும். அதை வாங்கி பிரித்து சப்டிவிஷன் பண்ணி அப்ரூவல் பண்ணி தான் விற்றுருக்காங்க. இப்போ இது ஒன்று தான் அவைலபிளாக இருக்குது, மற்றதெல்லாம் சோல்ட் அவுட்டு. இந்த Property பார்த்திங்கன்னா டைரக்ஷன் பார்த்திங்கன்னா north facing 20 feet road இதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக நீங்கள் மெயின் ரோட் போகணுன்னா ஒரு 1 கிலோமீட்டர் 1.2 அந்த ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு டிஸ்டன்ஸு. Property சரௌண்டிங்ஸ் நல்லா பார்த்துங்க, எந்த அளவுக்கு ரெசிடென்சியலாக இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். லோன் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக லோன் போய்க்கலாம். 80% வரைக்கும் லோன் போகணும். ப்ராப்பர்ட்டிஸோட ஒரு மேலும் டீட்டெயில்ஸ் தெரியும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இது போல் Property ஏதாவது சேல்ஸ் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக பண்ணி தரலாம். உங்களுக்கு சென்னைக்குள்ளேயும் சென்னைக்கு வெளியும் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தரலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. மேலும் இது போல் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன். இந்த Property ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4700 ரூபா. ஒரு சதுரடி விலை 4700 ரூபா. ப்ரைஸ் வந்து நெகோசியேஷன் ப்ரைஸ் தான், தாராளமாக பேசிக்கொள்ளலாம். Property பார்க்க வரவங்க கால் பண்ணிவிட்டு வாங்க, சைட் விசிட் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிங்க. Property வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் 1830 சதுரடி, ரோட் ஃபேஸிங்கில் வந்து 26 அடி 26 அடி, லென்த்து 74 73.